Logistics international delivery P V C logistics. இவங்க வந்து நல்லா வந்து டெலிவரி கொடுப்பாங்க. நல்ல ஒரு ஒரு ஓகேவா?
ஓப்பன் பண்ணுங்க.
இது என்னன்னு ஓப்பன் பண்ணலாமா? எனக்கு என்னென்னு தெரியல. இது என்ன பண்ணலாம், எப்படி பண்ண ஓப்பன் பண்ணுறது? ஆ, ஓப்பன் ஆயிடுச்சு.
ம்,
இருங்க, அப்படியா?
உள்ளே ஓப்பன் பண்ணணும். பாடி சோடா.
ஏய் இரு இரு, இதுக்கெல்லாம் வந்து ஒரே இப்படி பண்ணணும். இப்படி பேக்கை இப்படி கட் பண்ணணும்.
அதுக்கெல்லாம் ஏழாம் அறிவை யூஸ் பண்ணணும்.
எனக்கு எட்டாம் அறிவு தான் நான் யூஸ் பண்ணுவேன். அப்பா எடுத்தாச்சு. ஓ, ஜிஆர்டி. ஓகே ஓகே, ஜிஆர்டியில்
ஜிஆர்டி இல்லை, ஜிஆர்டி.
ஜிஆர்டி ஜிஆர்டி. ஓ, இதில் வந்து காயின் இருக்கும்.
அது என்ன இருக்குது? பேக்கு, ஹேண்ட்பேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
இல்லை இல்லை, காயின் ஏதாவது வாங்கியிருப்ப நீ.
வெள்ளிக்காயின். அப்படி இல்லை, பில்லுலாம் பிஞ்சிரும்ல.
ஆ ஓகே. இப்போ இந்த என்ன பண்ண தெரியுமா? இப்படி கட் பண்ணணும். இப்படி எடுத்துட்டு இது பில்லு. ஓகேவா? அடுத்தது வந்து ஒரு குட்டி பேக் இருக்கு. கை கை துணிப்பை. அப்புறம் இது ஒரு இது ஒரு கார்டு.
வெள்ளிக்காயின் இருக்கா பாருங்க. இது என்னது?
இப்போ ஓப்பன் பண்ணலாம் ஓப்பன் பண்ணலாம் ஓப்பன் பண்ணலாம். வா வா வா. ஐ, வெள்ளி காயின் வாங்கியிருக்கா கிறிஸ்டி. இங்கே பாருங்க, வெள்ளி காயின்.
அது வெள்ளிக்காயினா?
வேற என்ன காயின்? கோல்டு காயினா? ஆ, சாரி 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 சாரி, இது கோல்டு காயின்.
எவ்வளோ கிராம்? பத்து கிராமா?
இது பத்து கிராமா? இது எத்தனை கிராம் வாங்கியிருக்காவ தெரியலையே. இதை ஒரு கிராம் வாங்கியிருப்பா. ஒரு எத்தனை கிராம்?
கொடுங்க.
ஒரு கிராம்.
இதிலே போட்டிருக்கு ஒரு கிராம், தெரிலையா?
எங்க அதை பார்க்கல சரியா.
ஒரு கிராம் காயின் போட்டிருக்கு, தெரிலையா?
அது உனக்கு சரியா தெரியல.
கண்ணு கண்ணு பீஸ் ஆயிட்டா?
இது வந்து ஒரு கிராம் கோல்டு காயின் பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா.
ஓகே, இப்போ வாங்க.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து பதினொன்றாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா. இது வந்து இப்போ ஜிஎஸ்டியோட சேர்த்து
ஓகே, இதுக்கு ஒரு கூப்பன் கொடுத்துருக்காங்க, என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
One point five.
Coupon code coupon code வந்து சில்வருக்கு வந்து கூப்பன் கொடுத்துருக்காங்க. மினிமம் ஆர்டர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம சில்வர் ஆர்டர் பண்ணோன்னா நமக்கு ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதில் பாருங்கள் போட்டிருக்காங்க.
இந்த கூப்பனை வச்சு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆன்லைன் ஆ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட பில் வேல்யூ என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நவம்பர் ஆறாம் தேதி நான் வந்து புக் பண்ணியிருந்தேன். ஆறாம் தேதி ரேட் வந்து என்னென்னா, ஒரு கிராமோட ரேட் வந்து பதினொன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் ஒரு கிராமோட ரேட்டு. ஒரு காயினோட இப்போ நம்ம எவ்வளோ கிராம் வெயிட்டில் இருக்குன்னா one point zero zero three gram weight இருக்குது நமக்கு. அப்புறம் வந்து டூ பர்சன்டேஜ் எப்போவுமே வந்து ஆன்லைனில் நம்ம காயின் வாங்கும்போது ஜிஆர்டியை பொறுத்தளவில் ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸும் அப்புறம் மூணு பர்சன்டேஜ் வந்து டேக்ஸும் நமக்கு உண்டு. ஸோ அதே மாதிரி தான் ஒரு கிராமோட ரேட் வந்து பதினொன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு, ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸ் வந்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி எழுநூறு. அப்போ மொத்தம் வந்து பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொன்று வருதா? அப்புறம் வந்து மூணு பர்சன்டேஜ் டேக்ஸ் சேர்த்து நமக்கு வந்து பதினொன்றாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ டிஸ்கவுண்ட் போட்டு பதினொன்றாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மந்த்து என்னோடய சேவிங்ஸை நான் பண்ணிட்டேன். உங்களோட சேவிங்ஸை நீங்கள் பண்ணிட்டீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.